Tamil இல் முதல் பக்தி சேனல் sai TV.
அன்பான sai TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய ஆன்மீகம் தெரிந்ததும் தெரியாததும் இந்த பகுதியில் நாம் இன்று பார்க்க போவது, கோவிலுக்கு நாம் செல்லும் பொழுது கவனிக்க வேண்டியவை என்ன என்ன மற்றும் என்ன மாதிரியான தவறுகள் நாம் அங்கே செய்கிறோம், அதை எப்படி தவிர்க்கலாம் மற்றும் இறைவனது வழிபாட்டை நாம் மேற்கொள்ளும் பொழுது அதற்கான பலனை முழுமையாக எவ்வாறு பெற முடியும் என்பதை பற்றி தான். கோவிலுடைய சிறப்பம்சம் என்ன என்பது நமக்கு தெரியும். எதற்காக நாம கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்பதும் நமக்கு தெரியும். மனதை ஒருமுகப்படுத்துவதற்கும் இறைவனது நேர்மறையான ஆற்றலை நாம பெற்றுக்கொள்வதற்கும் அர்ச்சாவதார மேனியாக எழுந்தருளி இருக்கக்கூடிய பகவானை நாம வழிபட்டு நம்முடைய உள்ளத்தை தூய்மை செய்து கொண்டு நம்முடைய வேண்டுதல்களை இறைவனிடம் சமர்ப்பித்து அன்றைய தினம் நம்முடைய உள்ளத்தை தூய்மை செய்து கொள்வதற்காகத்தான் நாம ஆலயங்களுக்கு அவசியம் செல்ல வேண்டும். அதற்குத்தான் ஆலயம் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது, கோவில் இல்லாத ஊர்ல குடியிருத்தல் கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட கோவிலுக்கு செல்லும் பொழுது நம்மை அறியாமலேயே சில தவறுகளையும் நாம செஞ்சுடுறோம். அதை எல்லாத்தையும் தவிர்க்கணும் அப்படிங்கிறது முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க நமக்காக. குறிப்பா கோவிலுக்கு போகும்பொழுதே நம்ம நிச்சயமாக குளித்து விட்டு சுத்தமாக போகணும். அதிலும் பிறப்பு இறப்பு தீட்டு, நம்ம வீட்டில் யாருக்காவது பிறப்பு நிகழ்ந்தோ அல்லது யாராவது இறப்பு நேரிட்டு அதனால் ஏற்படக்கூடிய தீட்டாகவோ தீண்டலோ இருக்கும் பொழுது நாம கோவிலுக்கு செல்லுதல் என்பது கூடாது. பெண்களாக இருந்தால் அவர்களுக்கே உண்டான மாத விளக்கு சமயங்கள்ல அந்த தீட்டுனுடனும் நாம திருக்கோவில்களுக்கு செல்லக்கூடாது. இது எல்லோருக்கும் தெரிந்ததுதான், தெரியாதவர்களுக்காக இதை நான் சொல்றேன். அதே சமயம் குளித்து விட்டு மிகவும் சுத்தமாக சமய குறியுடன் செல்ல வேண்டும். அதாவது நம்ம சைவ சமயத்தை சார்ந்தவரோ வைஷ்ணவ சமயத்தை சார்ந்தவரோ அதற்குண்டான அந்த திருநீர் இட்டுக்கொண்டோ திருமண் இட்டுக்கொண்டோ குறியுடன் தான் நாம கோவில்களுக்கு செல்ல வேண்டும். ஆண்களாக இருக்கும் பொழுது லுங்கி அணிந்து கொண்டு செல்லக்கூடாதுங்க, அது கண்டிப்பா தவிர்க்கணும். பெண்களாக இருக்கும் பட்சத்துல நல்ல ஒரு பாரம்பரியமான உடை, கூடவே ஈர ஆடை, ஒற்றை ஆடை, கவர்ச்சிகரமான ஆடைகள், இதை எல்லாற்றையும் தவிர்க்க வேண்டும். இறைவனை சந்திப்பதற்காக, இறைவன் உரையக்கூடிய இறை வழிபாட்டை செய்வதற்காக நாம ஆலயத்திற்கு போறோம். அப்போ அதற்குண்டான மரியாதையை நாம கொடுக்க வேண்டியதும் ரொம்ப அவசியம் இல்லைங்களா?
கோவில்களுக்கு நம்ம போகும்போதே நம்ம கண்டிப்பா ஏதாவது வாங்கி கொண்டு போகணும். பகவானுக்கு அவர் கொடுத்தது தான் நம்ம வாழ்க்கை, அவரிட்ட பிச்சை தான் நம்முடைய வாழ்க்கை. அவர் தான் நம்ம வாழ்க்கைக்கு வேண்டிய செல்வங்களை கொடுத்திருக்கார். அதிலிருந்து எடுத்துக்கொண்டு போய் நம்ம அவருக்கு என்ன நம்மால் இயன்றதை சமர்ப்பிக்கலாம் அப்படிங்கிறத யோசிக்கணும். குறைந்தபட்சம் பூக்களாவது வாங்கி கொண்டு போகணுங்க. நம்ம வந்து கல்கண்டு பெருமாள் கோவிலாக இருக்கக்கூடிய பட்சத்துல கல்கண்டு வாங்கி கொண்டு போகலாம், பழங்கள் வாங்கி கொண்டு போகலாம். எந்த தெய்வத்துக்கும் நம்ம பழங்கள் வாங்கி கொண்டு போகலாம். தேங்காய், வெத்தலை பாக்கு, இப்படி என்ன நம்மளால முடியறதோ அதை வந்து வாங்கி கொண்டு போய் நாம சமர்ப்பிக்கலாம். நிறைய திருக்கோவில்கள்ல நல்ல சுத்தமான நெய், எண்ணெய் இல்லாம இருக்கு, அதை வாங்கி கொடுக்கலாங்க. ஊதுபத்தி, எண்ணெய், இந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம வழிபாட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு போகலாம். சிவன் பெருமானை தரிசிப்ப செல்வதாக இருந்தால், சிவாலயங்களுக்கு செல்வதாக இருந்தால் நம்ம வில்வத்தை வாங்கி கொண்டு போகலாம். அனுமார் கோவில் அல்லது விஷ்ணு பகவானை பார்க்க போறோம் அப்படின்னாக்க துளசியை வாங்கி கொண்டு போறதுங்கிறது சிறப்பானது. மற்ற தெய்வங்களுக்கு உண்டான பூக்களை வாங்கி கொண்டு போகணும். எந்த காரணம் கொண்டும் வாசனை இல்லாத பூவை நாம வாங்கி கொண்டு போகக்கூடாது. வாசனையோடு இருக்கக்கூடிய பூக்களை தான் வாங்கி கொண்டு போகணும். வெறும் கையோட போகக்கூடாது. அதை நல்லா மனசுல வச்சுக்கணும். நம்ம போய் வாங்கிட்டு வரணும், நம்ம போய் பகவானுக்கு ஒன்றும் கொடுக்கணுங்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு தவறான சிந்தனை. கண்டிப்பாக நம்மால் இயன்றதை இறைவனுக்கு நாம சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கு நம்ம ஏதாவது வாங்கி கொண்டு போகணும், சுத்தப்படுத்தி கொண்டு போகணும். கைகால்களை அலம்பிக்கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலையை அசுத்தப்படுத்தாமல், அது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பைப்பை திறந்து விட்டு வந்துருவாங்க, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த நீர்நிலையை வந்து அசுத்தப்படுத்தாமல் நம்மை சுத்தப்படுத்தி கொண்டு கோவிலுக்குள்ள போகணும். போகும்பொழுதே ஆரவாரம் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல் போக வேண்டியது மிக மிக அவசியம். அதே மாதிரி ஆடம்பரத்தை தவிர்க்க வேண்டியதும் மிகவும் அவசியம். இறைவனை வந்து நாம தரிசிக்கிறதுக்கு தான் போகிறோம். சாந்தமான மனசோட போகணும், இறை நம்பிக்கையோட போகணும், இறைவனது திருநாமங்களை உச்சரிக்க ஆரம்பிக்கணும் உள்ள நுழையும் பொழுதே. அப்போ அங்க ஆடம்பரத்துக்கு அவசியமே இல்லை இல்லைங்களா? ஆடம்பரமோ அனாவசியமான பேச்சுக்களையும் நாம தவிர்க்க வேண்டியது என்பது மிக மிக அவசியம். இப்போ உள்ள நுழையிறோம் அப்படிங்கும் பொழுதே முதல்ல வந்து சிவாலயங்களாக இருக்கும் பொழுது விநாயகரை பார்ப்போம். அப்போ விநாயகரை பார்க்கும் பொழுது 3 முறை தலையில குட்டிக்கணும், 3 முறை தோப்பு கரணம் இட வேண்டியதும் மிகவும் அவசியம். முதல்ல பிள்ளையார் தான் நம்ம பார்ப்போம். ஏன்னா முழு முதற் கடவுளாகியவர் எல்லா இடத்துலையுமே வந்து விக்னங்களை தீர்க்கக்கூடிய விக்னேஸ்வரனுடைய சன்னதி அமைந்திருக்கும். அந்த விக்னேஸ்வரனை வழிபட்ட பிறகுதான் நம்ம பிரதான தெய்வத்தை நாம பார்க்க போவோம் இல்லைங்களா? அப்பொழுது இப்படித்தான் விநாயகரை நாம வழிபட்டு விட்டு செல்ல வேண்டும் 3 முறை. விநாயகரை வந்து நம்ம ஒரு முறை வலம் வந்து வழிபட வேண்டும். அம்பிகை, விஷ்ணு பகவான் இவர்களை வந்து 4 முறை வலம் வந்து வழிபட வேண்டும். இதை நம்ம மறக்க கூடாதுங்க. நான் மற்ற விஷயங்களையும் சொல்லியிருக்கேன். நவகிரகத்தை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத தனிப்பட்ட ஒரு பதிவாகவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதை நீங்க போய் பார்க்கலாம், ஆன்மீகம் தெரிந்ததும் தெரியாதும்ல. இப்படி வழிபடும் பொழுது நமஸ்காரம் செய்வது என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. இது வந்து நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், எப்படி நமஸ்காரம் பண்ணணும் கோவிலுக்குள்ள போனாக்க அப்படின்னாக்க, கொடிமரத்தின் அருகில தான் நாம பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணணும். தனித்தனியா ஒவ்வொரு சன்னதிலையும் பண்ணக்கூடாது. அந்த கோவிலுக்கான கொடிமரம் எங்க இருக்கோ அங்கதான் நாம இறைவனை வணங்குதல் என்பது வேண்டும். அந்த இடத்துல நமஸ்காரம் செய்யும் பொழுது காலை எந்த பக்கமா வைத்து நாம நமஸ்காரம் செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. மேற்கு பக்கமாக இருக்கலாம், தெற்கு பக்கமாக இருக்கலாம். அதாவது கிழக்கு வடக்கு நோக்கி தான் நாம நமஸ்காரம் செய்யணும். இது வந்து ரொம்ப மிகவும் முக்கியமானது. அதே மாதிரி நமக்கான வேண்டுதல்கள், குறிப்பா சில விஷயங்களை நம்ம கேட்கணும் அப்படின்னு வந்திருப்போம் இல்லையா பகவான்கிட்ட, சுவாமி கிட்ட. அப்படி கேட்கணும்னு நினைக்கிறத அந்த கொடிமரத்துக்கிட்ட இருந்து தாங்க நாம கேட்கணும். வேற இடத்துல இருந்து நம்ம கேட்கக்கூடாது. மிக முக்கியமான ஒரு விஷயம், கோவில்ல நம்ம வந்து இறைவனை தரிசிக்க போகும்பொழுது அபிஷேக நேரமாக இருந்ததுன்னா, இப்ப சிவாலயங்கள்ல வந்து 6 முறை கூட அபிஷேகம் நடக்கும். அப்படி அபிஷேக நேரமாக இருந்தாக்க அப்பொழுது அபிஷேகம் நடக்கும் பொழுது அபிஷேகத்தை பார்க்காம கோவிலை விட்டு வெளில போகக்கூடாது. அபிஷேகம் நிகழும் பொழுது நாம பிரதட்சணமும் பண்ணக்கூடாது. அங்கதான் வெயிட் பண்ணணும். அபிஷேகம் பார்த்தீங்கன்னா அலங்காரத்தையும் பார்த்து விட்டு தான் நாம பிரசாதம் வாங்கி கொண்ட பின்பு தான் அந்த இடத்த விட்டு நகர வேண்டும். பிரசாதம் பெற்றுக்கொள்ளாமல் அங்கிருந்து வரக்கூடாது. என்ன நமக்கு அங்க என்ன கொடுக்குறாங்களோ, இப்போ பெருமாள் கோவிலாக இருந்தால் துளசி தீர்த்தம், சடாரி இதெல்லாம் இருக்கும். இது சிவபெருமானுடைய ஆலயத்துல வந்து நம்ம வந்து விபூதி, குங்குமம் இதெல்லாம் நமக்கு பிரசாதமாக கிடைக்கும். பூ இதெல்லாம் வாங்கிப்போம் இல்லையா? ஸோ அபிஷேகம் நடந்ததுன்னா அபிஷேகத்தையும் பார்த்துட்டு அலங்காரத்தையும் பார்த்துட்டு பிரசாதத்தையும் வாங்கி கொண்டு தான் வரணும். அப்படி பிரசாதத்தை வாங்கிக்கும் போது கண்ட இடத்துல கால் படுற மாதிரி மற்ற இடத்துல அதை தூண்ல கொட்டி வைக்கிறது, அப்படி அசிங்கப்படுத்துறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. அது எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு தான் நம்ம வீட்டுக்கு தான் கொண்டு போகணும், வேற எங்கேயும் நாம போடக்கூடாது. அது ரொம்ப மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். எப்படி நாம வலம் வர வேண்டும், இது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. கோவில்ல போயிட்டு நம்ம சுவாமி தரிசனம் பண்ணியாச்சுன்னாக்க நிறைய பேரை பார்க்கலாம், எக்ஸ்பிரஸ் ஃபாஸ்ட்ல போவாங்க, இன்னும் ட்ரெயினை பிடிக்க போற மாதிரி அந்த பிரகாரத்தை வலம் வருவதை நாம பார்க்க முடியும். இது மிகவும் தவறான ஒரு செயல். அதிர்ந்து நடத்தல் என்பது கூடாது. பகவானது திருநாமங்களை சொன்னபடியே தான் நாம வந்து பகவானை சுற்றி வலம் வர வேண்டும். அதாவது கருவறையை சுற்றி நாம வலம் வர வேண்டும். பிரதட்சணம்ங்கிறது அப்படிதான் இருக்கணும். எப்படி இருக்கணும் பிரதட்சணம்னாக்க, ஒரு கர்ப்பிணி பெண் தலையில் எண்ணெய் குடத்தை வைத்து கொண்டு கால்கள் விலங்கிட்டு இருக்கும் பொழுது அவள் எவ்விதமாக நடப்பாளோ அப்படி இருக்க வேண்டுமாம் நம்முடைய நடை. அப்படித்தான் நாம பிரகாரத்தை சுற்றி வலம் வர வேண்டும். ஒரு கர்ப்பிணி பெண் தலையில எண்ணெய் குடத்தை வச்சுட்டு காலில் விலங்கு போட்டிருந்தா அவளால எவ்வளோ மெதுவா நடப்பாளோ, அவளால எவ்வளோ மெதுவாக நடக்க முடியுமோ அப்படித்தான் நாம இறை தியானத்துடன் இறைவனது திருநாமங்களை சொன்னபடித்தான் நாம வலம் வரணும். இப்படி நம்ம பகவானை பார்க்கறதுக்காக நாம காத்து கொண்டு உட்கார்ந்திருக்கக்கூடிய நேரமாக இருக்கும் பொழுது வம்பு பேசுறது, ஊர்க்கதை பேசுவது, தேவையில்லாத விஷயங்களை பேசுவது என்பது கூடாது. அந்த காத்திருக்கக்கூடிய நேரங்கள்ல நாம பண்ணக்கூடிய வேலை என்னவா இருக்கணும்? பகவானின் திருநாமங்களை மட்டும்தாங்க நம்ம சொல்லணும். வேற எதையுமே நாம அந்த நேரத்துல செய்யக்கூடாது, பேசக்கூடாதுன்னா இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள், நாம செய்கின்ற விஷயங்கள். இதை எல்லாத்தையும் நாம மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கணும். அதிர்ந்து பேசுதல் என்பது கூடாது, சத்தமாக சிரிக்கக்கூடாது, ஓடி பிடித்து விளையாடக்கூடாது, அங்க போயிட்டு நம்ம தேவையில்லாத வேலைகளை செய்யக்கூடாது. கோவிலுக்குன்னு உண்டான அந்த மரியாதையை நாம கொடுக்க வேண்டும். நிறைய பேரை பார்க்கலாம். நம்ம சண்டிகேஸ்வரர் சன்னதியை பார்க்கும்பொழுது அங்கே போய் கை தட்டுறது, நூலை கிழிச்சு போடுறது, இதெல்லாம் பார்க்கறத நம்ம பண்றதை நம்ம பார்க்க முடியும். அதையெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. சண்டிகேஸ்வரரை நாம பார்க்கும் பொழுது சிவபெருமானை நான் வழிபட்டு வந்தேன், அவருடைய அருள் எனக்கு பூரணமாக கிடைப்பதற்கு தாங்கள் தான் அனுகிரகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் சண்டிகேஸ்வரர் கிட்ட நம்ம போய் சொல்லணும். நான் இப்பதான் வந்து சிவபெருமானை வழிபட்டு விட்டு வந்தேன், அவருடைய அனுகிரகம் அருளானது எனக்கு பூரணமாக கிடைப்பதற்கு தங்களது அருள் வேண்டும் என்பதைத்தான் நாம சண்டிகேஸ்வரர் கிட்ட சொல்லணும். அதற்குத்தான் நம்ம அவரை வழிபடணும். அப்படியே சிவனது அருளை தவிர வேறு எதையும் நான் வீட்டிற்கு கொண்டு செல்லவில்லை என்பதையும் சண்டிகேஸ்வரரிடம் நாம தெரிவித்து விட்டு வரணுங்க. அதுக்குத்தான் சண்டிகேஸ்வரரோட சன்னதியை நாம போய் பார்க்கணும். கோவில்ல வந்து விளக்கு போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அம்சம். கோவில்ல விளக்கு போடுறதுங்கிறது ஒரு மிகச்சிறந்த பரிகாரமும் கூட. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க கோவில்ல வந்து ஒரு பெரிய அகண்ட தீபம் எண்ணெய் வச்சுடுறாங்க. அந்த எண்ணெயிலேயே நம்ம கொண்டு போய் என்ன வேணுமோ அதை கொண்டு போய் நம்ம சேர்த்துடலாம். அது சேர்க்கக்கூடிய முறை தான் சிறப்பானது. பெரிய கோவில்கள்லாம் அப்படிதான் வச்சிருக்காங்க. இன்கேஸ் வந்து சிறிய அகல் கொண்டு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னாக்க அதற்கு வந்து நம்ம நல்ல சுத்தமான நெய், நிறைய கோவில்களுக்கு வெளியில வந்து கலப்படமான வனஸ்பதி இதெல்லாம் கலந்து வந்து நெய் விற்கிறாங்க. அதை கொஞ்சம் கவனிச்சு பார்த்து நம்ம சுத்தமான நெய் வந்து வாங்கி கொண்டு போவது அவசியம். சுத்தமான நெய் கொண்டு விளக்கேற்றணும். அப்படி இல்லைன்னாக்க நல்ல நல்ல எண்ணெய் அதை விட்டு விளக்கேற்றினா போருங்க. எந்த காரணம் கொண்டும் விளக்கெண்ணெயோ இந்த முக்கூட்டு எண்ணெய் என்னென்னவோ எண்ணெய்கள்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வைத்து நம்ம கோவில்ல விளக்கு ஏற்றக்கூடாது. நல்லெண்ணெய் அல்லது நெய் இதை கொண்டு தான் நாம கோவில்ல விளக்கேற்றணும். இது வந்து மிக மிக முக்கியமான ஒன்று. சிவபெருமானுடைய ஆலயத்திலிருந்தோ இல்லை எந்த ஆலயத்துக்கு எந்த கோவிலுக்கு நீங்க போனீங்கன்னாலும் கோவில்ல கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை தவிர வேறு எதையும் நாம வீட்டுக்கு திரும்பி எடுத்து செல்லக்கூடாது. இதையும் நாம கண்டிப்பா மனசுல வச்சுக்கணும். வீட்டிற்கு திரும்பி செல்லும் பொழுது நாம இறைவனது அருளையும் பிரசாதங்களையும் நேர்மறையான ஆற்றலை மட்டுமே சுமந்து செல்ல வேண்டும். என்னங்க நிறைய சொல்லிட்டேன் இல்லையா? இன்னமும் நிறைய இருக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது. அடுத்தடுத்த பதிவுகள்ல சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.